டேய் கூடு, நான் வண்டி ஓட்டுறேன்.
நானே ஓட்டுறேன்.
விவி கூடு விவி, நான் வண்டி ஓட்டுறேன்.
சும்மா இரு, நானே ஓட்டுறேன்.
சரி விஸ்வத் முடிவு பண்ணிட்டு யார் வண்டி ஓட்டணும்னு.
எப்படி?
நான் ஒரு கதை சொல்லுவேன், அதுக்கு விஸ்வத் சிரிச்சிட்டானா நீ வண்டி ஓட்டுற.
ஓகே.
அவன் சிரிக்கலைன்னா நான் வண்டி ஓட்டுவேன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார்.
நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ என்ன தேவையில்லாம கண்ட்ரோல் பண்ணாத. I'm independent and I have my own senses.
ஹெல்மெட்டை போடுறி, போலீஸ் பிடிப்பாங்கடி.
இவ்வளோ சொல்லியும் கடைசியில நீ சொல்றது நான் பண்ணும்ல. சரியான ஆனது கூடாது.
அட பொம்மால.
நான் ஒரு டீ, நான் டீ குடிச்சா அவங்க எல்லாருமே டீ குடிக்கணும். அவங்க எல்லாருக்கும் டீ கொடுங்க.
மச்சான், ஆள் சரியான வெயிட் பார்ட்டி தான் போல.
இப்போ பாரு எப்படி டைட் பேச்சு வச்சு அவனை ஃப்ரெண்டு பிடிக்கிறாங்க.
நான் ஒரு முட்டை பப்ஸ்னா, நான் முட்டை பப்ஸ் சாப்பிட்டேன்னா இவங்க எல்லாருமே முட்டை பப்ஸ் சாப்பிடணும். எல்லாருக்குமே பப்ஸ் கொடுங்க. நான் தாங்க, நான் சாப்பிட்டது காசு. நான் சாப்பிட்டது காசு கொடுத்தா இவங்க எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அவங்க காசு கொடுக்கணும்.
Happy Deepavali bro.
தம்பி தம்பி குழந்தை அழுகுதுப்பா, கொஞ்சம் அங்கிட்டு போய் வெடி வெடிங்க.
குழந்தை அழுதுனா தொட்டில போட்டு ஆட்டுங்க ப்ரோ.
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
Happy Deepavali bro.
தம்பி சொன்னா புரியலையா? கொஞ்சம் தள்ளி போய் வெடிங்கப்பா.
வெடி வெடிக்கத்தான் செய்வோம்.
டேய்,
தீபாவளினா வெடி வெடிப்போம்.
போடா அங்கிட்டு.
மழைனா இடிக்கும், தீபாவளினா வெடிக்கும்.
சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
தீபாவளினா வெடி வெடிக்க தான் செய்வோம். அப்புறம் எதுக்கு வந்து நாங்க வெடி வாங்குறோம்? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, வெடி வெடிக்கிறது. எதற்கு நான் கொடுக்க வேண்டும் வெடி? நான் போடுவேன் பாரு இப்ப வெடி.
தம்பி வணக்கம் தம்பி.
குழந்தை தூங்குறானே கொஞ்சம்.
குழந்தை தூங்குதா?
நான் தள்ளி வந்து வெடி விடுவேன்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. உனக்கு ஏண்டா கொடுக்கணும் வெடி?
சொன்னீங்க எனக்கு புரியலன்னு இப்பதானே அதோட அருமை தெரியுது.
மழைனா இடிக்கும், வெடினா அது வெடிக்கும்டா. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளிடா,
ஹாப்பி தீபாவளி.
எக்ஸ்கியூஸ் மீ, பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க நம்பர் கிடைக்குமா?
Sorry, not interested.
ம்.
ஐயோ, அந்த பொறுக்கி அந்த பொண்ணு கிட்ட நம்பர் கேட்ட மாதிரி நம்ம கிட்ட கேட்டுருவானோ? எதுக்கும் கண்டுக்காத மாதிரியே போவோம்.
என்ன நம்மள அவன் கண்டுக்கவே இல்லை. எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு முன்னாடி போற பொண்ணுகிட்ட நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்டீங்க. என்கிட்ட மட்டும் கேட்கல, அப்ப நான் அழகா இல்லையா?
இல்ல இல்ல, நீங்களும் அழகா தான் இருக்கீங்க.
அப்ப என் நம்பர் வாங்கிக்கோங்க.
நம்பர்
கொடுங்க. ம்.
பாத்தியா, நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு. பொண்ணுக்கு பொண்ணு தான் எதிரி. ட்ரீட்டடு.
சரி சரி, போ, ட்ரீட் வைக்கிற முதல்ல இங்கிருந்து போ.